வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்களை உடனுக்குடன் பெற தவறாமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்யணும் அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அதோட நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா, டெபியூட்டி மேனேஜர் டெக்னிக்கல். ஸோ காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய போஸ்டிங் ரைட்டுங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு இருபத்தொம்போது வேகன்சி வந்து ஒரு மிகப்பெரிய வேகன்சி தான் சொல்லணும். ஸோ அதுக்கடுத்தாக இதில் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு வந்து பன்னிரெண்டு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்டி பார்த்தீங்கன்னா ஐந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து நூறு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கிரேடு பே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து நானூறு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா degree இன் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா graduate aptitude test in engineering GATE score ரெண்டாயிரத்தி பதினெட்டு in civil engineering discipline. So அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது selection process on the basis of valid GATE score ரெண்டாயிரத்தி பதினெட்டு இன் சிவில் இன்ஜினியரிங் டிசிப்ளின். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இதற்கு தேவையில்லை. அதுக்கு அடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், upper age limits as relaxable as per government of India rules applicable for different categories. So அதுக்கடுத்தாக age relaxation கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி அப்ளை பண்ணிக்கிடுங்க. அதுக்கான லிங்க்கு நான் வந்து இந்த வீடியோ இங்கே கொடுத்துருக்கிறேன். ஸோ அப்ளை பண்ணிக்கிடுங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.